உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் பணிவு உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக பணிவுடையோருக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் உண்டா இருக்கும் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக பணிவுடையோர் என்ன நடவடிக்கைகளை செய்து கொண்டிருப்பார்கள் என்கிற காரியத்தையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக பணிவுடையோருடைய வாழ்விடம் எப்படி இருக்கும் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக யாருக்கு நாம் பணிவு காட்ட வேண்டும் என்கிற காரியங்களை ஆண்டவர் உணர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். முதல் வாசகம் நமக்கு சீராக்கின் ஞானநூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் நாம் பார்க்கிறது என்ன? பணிவுடையோர் கடவுளுக்கு உகந்தோரால் அன்பு செய்யப்படுகிறவர்களாய் இருப்பார்கள். யார் யாரெல்லாம் கடவுளுக்கு உகந்தாராய் இருக்கிறார்களோ, யார் கடவுளுக்கு பிரியமாய் நடக்கிறார்களோ அவர்கள் இந்த பணிவுடையோரை அன்பு செய்கிறவர்களாக காணப்படுவார்கள். ஆக பணிவுடையோரை நோக்கி கடவுளிடத்திலே அன்பு செலுத்துகிறவர்கள், கடவுள் யாருக்கு பிரியமாய் இருக்கிறாரோ அவர்களால் அதிகம் அன்பு செய்யப்படுவார்கள் என்கிற காரியத்தை முதலாவது பார்க்கிறோம். இரண்டாவதாக, ஆண்டவர் தாமே அவர்களுக்கு பரிவு காட்டுகிறவர்களாய் இருப்பார். அவர்கள் ஆண்டவர் முன்னிலையில் பரிவுடையவர்களாய், ஆண்டவரால் பரிவு பாராட்டப்படுகிறவர்களாய், தயவுடையவர்களாய், ஆண்டவர் அவரிடத்திலே நடந்து கொள்ளுகிறவர்களாக பணிவுடையவர்களுடைய வாழ்வு இருக்கும் என்கிறதை பார்க்கிறோம். இப்படி பணிவுடைய மனதை உடையவர்களாய், பணிவு உடையவர்களாய், தாழ்ந்தோராய் இருக்கிறவர்களாலே ஆண்டவருக்கு மாட்சிமை உண்டாயிருக்கும். ஏனெனில் இத்தகைய ஜனங்களை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி சகல ஜனங்களும் ஆண்டவரை வாழ்த்துவார்கள், ஆண்டவருக்கு மகிமையையும் மாட்சிமையும் செலுத்துவார்கள் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். இப்படி அவர்கள் ஆண்டவருடைய நீதிமொழிகளையும் ஆண்டவர் கற்றுத்தந்த உவமைகளையும் புரிகிறவர்களாய், அறிந்து கொள்ளுகிறவர்களாய், அதிலே பெருமை பாராட்டுகிறவர்களாய் இந்த ஜனங்கள் இருப்பார்கள் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? பணி உடையவர்கள் எப்படி நடந்து கொள்ளுவார்கள் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம்.
வாசகம் நமக்கு கற்றுத்தருகிறது ஆண்டவர் எப்படி இருக்கிறார் என்று சொல்லி. ஆண்டவர் எப்படி இருக்கிறார் என்று நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஏனெனில் நாம் அந்தப்படி நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இப்படி இப்படியெல்லாம் நடக்கிறார் என்று நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. ஆண்டவர் எப்படி நடந்து கொள்ளுகிறார் என்றால், அனாதைகளுக்கு அவர் தந்தையாகவும் விதவைகளுக்கு காப்பாளராகவும் இருக்கிறார். ஆக பணிவுடையவர்கள் அனாதைகளுக்கு தந்தையாகவும் விதவைகளுக்கு காப்பாளராகவும் இருக்கிறார் என்று ஆண்டவர் முதலாவது கற்றுத் தருகிறார். இரண்டாவதாக தனித்திருப்போருக்கு உறைவிடமாக இருக்கிறார். கைவிடப்பட்டோருக்கு, யாரும் இல்லாதிருக்கிறோருக்கு அவர் உறைவிடமாக இருக்கிறார். ஆகவே பணிவுடையவராய் இருக்கிறவர்கள் தனித்திருப்போருக்கும் கைவிடப்பட்டோருக்கும் உறைவிடமாய். இங்கே உறைவிடம் என்றால் வெறும் உறைவிடத்தை சொல்லுகிறதில்லை. தனிமையில் இருக்கிறவர்கள், தனிமைப்பட்டு நிற்கிறவர்கள், இவர்கள் நிம்மதியான ஒரு இடத்தை தேடுவார்கள் என்று சொன்னால் அது பணிவுடைய ஜனங்களாய் இருக்கும் என்கிறதனை ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். சிறைப்பட்டிருக்கிறவர்களுக்கு அவர்கள் விடுதலை தருகிறவர்களாக இருக்கிறார். சிறையிலே அடித்து உடைத்து அவர்களை விடுதலை செய்வார்கள் என்று நாம் பொருள் கொள்ள முடியாது. யார் யாரெல்லாம் அடைபட்டிருக்கிறார்களோ, உள்ளத்திலும் இல்லத்திலும் வாழ்விலும் அடைபட்டிருக்கிறவர்கள், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை அவர்கள் விடுதலை செய்கிறவர்களாக காணப்படுவார். ஒடுக்கப்பட்டோருக்கு வாழ்வளிக்கிறவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்கிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். இவ்வாக்கியங்களை நாம் வெறுமனே ஒடுக்கப்பட்டோருக்கும் சிறைப்பட்டோருக்கும் தனிமைப்பட்டிருக்கிறோருக்கும் அனாதைகளுக்கும் விதவைகளுக்கும் என்று பொருள் கொள்ளாமல், ஆவியிலே தனிமைப்பட்டிருக்கிறவர்கள், ஆவியிலே அனாதையாக்கப்பட்டவர்கள், ஆவியிலே விதவையாக்கப்பட்டவர்கள், ஆவியிலே ஒடுக்கப்பட்டவர்கள், ஆவியிலே சிறைப்பட்டிருக்கிறவர்களை ஆண்டவர் விடுதலை செய்கிறார் என்கிற ஆவிக்குரிய காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஆண்டவருக்கு உரிய ஜனங்கள், ஆண்டவருக்கு பணிவிடை செய்கிற ஜனங்கள், ஆண்டவர்களை பணிவுடையவராய் இருக்கிறவர்கள் இந்த காரியங்களை செய்வார்கள் என்று ஆண்டவர் நமக்கு பதிலுரை பாடல் வழியாக கற்றுத் தருகிறார். இரண்டாவது வாசகத்திலே பவுல் எபிரேயருக்கு எழுதுகிற பொழுது என்ன சொல்லி தருகிறார் என்று சொன்னால், ஆண்டவருடைய நகரிலே பணிவுடைய ஜனங்கள் குடியிருப்பார்கள். கடவுளின் நகரில் அவர்கள் குடியிருப்பார்கள். அவர்கள் குடியிருக்கிற இடம் விண்ணக எருசலேம் என்று கூறப்பட்டிருக்கும். தூதர்கள் கூட்டம் அங்கே சூழ்ந்திருக்கும். அவர்கள் மத்தியிலே இந்த பணிவுடைய ஜனங்கள் வாழ்வார்கள்.
பெயரெழுதப்பட்ட தலைப்பேரான ஜனங்களுடைய திருவிழா கூட்டத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு இந்த தலைப்பேரான எழுதப்பட்ட தேவனுடைய விண்ணகத்திலே பெயரெழுதப்பட்ட ஜனங்களின் விழா கூட்டம் என்று சொல்லுகிற பொழுது மனதெல்லாம் குதூகலிக்கிறது. அப்படி விழா கோலத்திலே விழாவாக அவருடைய வாழ்வு இருக்கும். அவருடைய நகர் கடவுளின் நகராயிருக்கும். எருசலேமிலே, விண்ணக எருசலேம், உலகத்தின் எருசலேம் அல்ல, விண்ணகத்தின் எருசலேமிலே அவர்கள் குடியிருப்பார்கள். அவர்கள் யார் முன்னிலையில் இருப்பார்கள் என்று சொன்னால், ஆண்டவரால் நேர்மையாக்கப்பட்டு நேர்மையாளர் என அழைக்கப்படுகிறவர்கள் மத்தியிலும், அனைவருக்கும் நீதிபதியாக விளங்குகிற கடவுளின் மத்தியிலும், எல்லாரையும் ஆண்டவரிடத்திலே கொண்டு சேர்க்கிற இயேசுவின் முன்னிலையிலும், ஆபேலின் இரத்தத்தை காட்டிலும் மிக உன்னதமாய் பரிந்து பேசுகிற இயேசுவின் இரத்தம் பரிந்து பேசுகிற இடத்திலும் அவர்கள் காணப்படுவார்கள். அவருடைய வாழ்வு இருக்குமாக. பணி உடையவனுடைய வாழ்வு எப்படி இருக்கும், எங்கே இருக்கும் என்று ஆண்டவர் நமக்கு பவுல் வழியாக இரண்டாவது வாசகத்திலே மிக தெளிவாக அரையிறுதியிட்டு கூறியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக நாம் பணிவுடையவராய் இருக்க வேண்டும். பணிவுடையவராய் இருக்கிறதினாலே நம்முடைய பலன் என்ன? பணிவுடையவனுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்? பணிவுடையவன் எங்கே வாழ்வான் என்று சொல்லி தந்து ஆண்டவர் நற்செய்தியிலே மிக தெளிவாக யாருக்கு பணிந்திருக்க வேண்டும், யாருக்கு பணிவிடை செய்ய வேண்டும், எவனுக்கு பணிந்திருக்க கூடாது என்கிற காரியத்தையும் ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லி தருகிறார். நற்செய்தி வாசகத்திலே ஏழைகளிடத்திலே பணிவுடையவர்களாய் இருக்க வேண்டும். பணக்காரனுக்கு அல்ல, செல்வம் பெருத்தவனுக்கு அல்ல, உடல் ஊனமுற்றவரிடத்திலே பணிவுடையவர்களாய் இருக்க வேண்டும். கால் ஊனமுற்றவரிடத்திலே பணிவுடையவர்களாய் இருக்க வேண்டும். பார்வை அற்றவரிடத்திலே நாம் பணி உடையவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே உடல் ஊனமுற்றவன் என்று சொன்னால் வெறும் உடல் ஊனத்தையும், கால் ஊனமுற்றவன் என்று சொன்னால் வெறும் கால் உடவனாய் இருக்கிறவனையும், பார்வையற்றவன் என்று சொன்னால் வெறுமனே பார்வையற்றவன் குருடன் என்று அல்ல, தங்களுடைய சரீரத்திலே ஒரு காரியத்தை செய்ய முயற்சித்து இயலாதிருக்கிறவனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நேர்த்தியான பாதையிலே நடக்க முயற்சித்து நடக்க முடியாது தவிக்கிறவனை நாம் மனதில் கொள்ள வேண்டும்.
ஆண்டவருடைய சித்தத்தை அறிய நல்ல பார்வையை கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்புகிறவனுடைய இயலாமையை அவனை குறித்து நாம் அவனிடத்திலே பணிவுடையவனாய் இருக்க வேண்டும். நாம் நன்மை செய்கிற பொழுது எவனால் நமக்கு அந்த நன்மையை திருப்பி செய்ய இயலாத ஒரு நிலையில் காணப்படுகிறானோ அவனிடத்திலே நாம் பணிவுடையவனாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லி தருகிறார். ஆங்கில வாசகத்திலே மிக தெளிவாக இன்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. செல்வந்தனுக்கு நீ பணிவுடையவனாய் இருக்க வேண்டாம். உன்னுடைய உறவுக்காரனுக்கும் உன்னுடைய உடன் பிறப்புக்கும் நீ பணிந்திருக்க வேண்டாம். எவனால் உனக்கு கைமாறு செய்கிறவனாய் இருக்கிறானோ அவனுக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டாம், அவனுக்கு தாழ்ந்திருக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லி தருகிறார். ஆண்டவருடைய பாடம் மிக தெளிவாய் இருக்கிறது. தாழ்மை உடையவர்களாய் இருக்க வேண்டும். எவன் தாழ்மை உடையவர்களாய் இருக்கிறானோ அவனையே ஆண்டவர் உயர்த்துகிறார் என்கிற நற்செய்தியை ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். சத்தியம் மிக தெளிவாக நமக்கு ஆண்டவராலே இந்த நாளிலே விளம்பப்பட்டிருக்கிறது. மீண்டும் சுருக்கமாய் சொல்லித்தர விரும்புகிறேன். ஆண்டவர் அவரிடத்திலே பணிவுடையவராய் இருக்கிறவர்களுக்கு என்னென்ன பலன் உண்டாயிருக்கிறது. ஆண்டவர் யாரை விரும்புகிறாரோ அவர்கள் இவரிடத்திலே விருப்பமுடையவர்களாக இருப்பார்கள். அவராலே அவர்கள் பரிவு காட்டப்படுவார்கள். ஆண்டவர் அவர்களே மகிழ்ந்து கொள்ளுவார். பணிவுடையவர்கள் விதவைகளுக்கு காப்பாளராகவும் அனாதைகளுக்கு தந்தையாகவும் ஒடுக்கப்பட்டோருக்கு வாழ்வு தருகிறவர்களாகவும் சிறைப்பட்டோருக்கு விடுதலை தருகிறவர்களாகவும் காணப்படுவார்கள். அவர்கள் கடவுளின் திருநகரிலே வாழ்வார்கள். எருசலேம், விண்ணக எருசலேமிலே அவர்கள் குடியிருக்கிறார்கள். நேர்மையாளர், கடவுள், இயேசு இவர்களின் முன்னிலையில் அவர்களுடைய வாழ்வு இருக்கும். விண்ணகத்தில் பெயரெழுதப்பட்ட தலைப்பேரானுடைய விழா கூட்டத்திலே அவருடைய வாழ்வு இருக்கும். அதனாலே நாம் செல்வந்தருக்கும் நண்பருக்கும் உறவினருக்கும் பணிந்திருக்காமல் ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் கால் ஊனமுற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் இயலாதிருக்கோருக்கும் நாம் பணிந்திருக்க வேண்டும். அப்படி செய்கிறதினாலே நாம் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிறோம் என்கிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே உணர்த்தி தருகிறார்.
ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் அருமையான வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவர் இந்த நாளிலே உமக்கு பணிந்திருக்கிறதுனாலே, உம்முடைய ஜனங்களுக்கு பணிந்திருக்கிறதுனாலே எங்களுடைய வாழ்வின் பலன் என்ன என்று நீங்க உணர்த்தி தந்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் அனாதைகளுக்கு தந்தையாகவும் விதவைகளுக்கு காப்பாளராகவும் ஆண்டவரே, ஒடுக்கப்பட்டோருக்கும் சிறைப்பட்டிருக்கிறோருக்கும் தனிமையில் இருக்கிறவர்களுக்கும் வாழ்வு தருகிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுவீராக ஆண்டவரே. அதனாலே நாங்கள் கடவுளின் நகராகிய விண்ணக எருசலேமிலே குடியிருக்கிறவர்களாகவும் விண்ணகத்திலே பெயரெழுதப்பட்ட தலை பேரானவர்களுடைய திருவிழா கூட்டத்திலே காணப்படுகிறவர்களாகவும் இயேசுவும் கடவுளும் தூதருடைய கூட்டத்திலும் நாங்கள் வாழுகிறவர்களாகவும் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நற்செய்தியிலே வாசிக்க கேட்டபடி ஆண்டவரே, எஸ், நாங்கள் எங்களுக்கு திருப்பி செய்ய இயலாதவரிடத்திலே பணிவுடையவர்களாய் நாங்கள் இருக்கவும், யார் யாரெல்லாம் எங்களுக்கு திருப்பி செய்ய இயன்றவர்களிடத்திலே நாங்கள் எதிர்த்து நிற்கிறவர்களாகவும் அவர்களை மிதமிஞ்சி நிற்கிறவர்களாகவும் தேவன் எங்களை மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே எங்கள் யாவரையும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.